என்னுடைய வரிகள்ல இருந்து சில வேர்ட்ஸ்லாம் எடுத்து படங்களுடைய டைட்டிலாம் வந்துட்டு யூஸ் பண்றீங்க, இதுக்கெல்லாம் வந்து என்கிட்ட எந்த விதமான பர்மிஷனுமே வந்து நீங்க யாருமே கேட்கல, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி vairamuthu அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அவருடைய ஒப்பீனியன் வந்துட்டு சிம்பிள், அதாவது இந்த மாதிரி பயன்படுத்துவதற்காக அவர் கேள்வியெல்லாம் கேட்கல, அவர் வந்து சொல்றது என்னை கேட்டுட்டு பயன்படுத்தியிருந்தா நல்லதாச்சே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன் என்ன கேட்காம செய்தீர்கள் என்று கேட்பது எனக்கு நாகரிகம் ஆகாது, ஆனால் என்னை ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு செய்வது அவர்களுடைய நாகரிகம் ஆகாதா என கேள்வியும் எழுப்பியிருக்காரு. vairamuthu அவர்கள் தான் காலையிலிருந்து சோசியல் மீடியால ரொம்ப வைரலா பிரபலமா பேசப்படக்கூடிய ஒரு நபரா மாறி இருக்காரு. அதுக்கு என்ன காரணம், என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான முழு விஷயத்தை நாம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். காலையில இருந்து பார்த்தீங்கன்னா vairamuthu அவர்கள் பிரபலமா சோசியல் மீடியால பேசப்படக்கூடிய ஒரு நபரா மாறி இருக்காரு. இதுக்கு பல காரணங்கள் வந்து சொல்லப்படுது. அதுல முக்கியமா சில காரணங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இப்போ சமீப காலமா சினிமால ஒரு ட்ரெண்டிங் வந்து மாறிட்டு வருது. அதாவது தமிழ் சினிமால, அதாவது பழைய படங்களுடைய பாடல்கள் எடுத்து இப்போ இருக்கக்கூடிய படத்தெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணா ஒரு மாதிரி அது செமையா வைப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் ஜியூபி படத்துல நிறைய பழைய பாடல்கள்லாம் வந்து எடுத்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்களுடைய தரப்புல இருந்து வழக்கம் வந்து தொடர்ந்திருந்தாரு. என்னன்னா, என்னை கேட்டுட்டு பயன்படுத்தினா பரவாயில்ல, என்கிட்ட எந்த விதமான பர்மிஷனுமே வாங்காம கேட்காம பயன்படுத்தினா நான் வழக்கு தொடருவேன் அப்படின்ற மாதிரி அவருடைய சைட்ல இருந்து ஸ்டேட்மெண்ட் வந்துருந்துச்சு. ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்டது பிறகு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது கரெக்ட் தானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து எல்லா படங்களுக்குமே அவருடைய பாடல்களை பயன்படுத்தினாலே வந்துட்டு வழக்கு தொடர்றாரு, இது வந்துட்டு ரொம்பவே தப்பு அப்படின்னு ஒரு மீது அவர் எப்பவுமே அவர் பாடல் மீது எந்த அளவுக்கு ஒரு மரியாதை இருக்கோ அதே மாதிரி இவர் மீது இந்த விமர்சனம் தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நடுவில் தான் இப்போ இந்த ஒரு விஷயத்துல அப்படி வந்து vairamuthu அவர்களும் இணைஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவர் போட்ட ஒரு பதிவு தான். அதாவது என்னுடைய படங்களுடைய, அதாவது நிறைய படங்களுடைய பாடல்கள் வந்துட்டு நம்ம வந்து வேற ஒரு படங்கள்ல இருந்து எடுத்திருக்காங்க, இதெல்லாம் ஒரு அடுத்த கட்டம். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வரிகள்ல இருந்து சில வேர்ட்ஸ்லாம் எடுத்து படங்களுடைய டைட்டிலாம் வந்துட்டு யூஸ் பண்றீங்க, இதுக்கெல்லாம் வந்து என்கிட்ட எந்த விதமான பர்மிஷனுமே வந்து நீங்க யாருமே கேட்கல, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி vairamuthu அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அந்த பதிவில் அவர் சொல்லியிருக்கிறது முக்கியமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எக்ஸ் தளத்துல அவர் ஒரு பதிவையும் போட்டிருக்காரு. அதில் அவர் மென்ஷன் பண்ணிருக்கிறது என்னன்னா, அதாவது என்னுடைய பல்லவிகள் பலவற்றை தமிழ் திரையுலகம் படைத்தலைப்புகளாக பயன்படுத்தி இருக்கிறது, அப்படி எடுத்த ஆண்டவர்கள் யாரும் என்னிடம் அனுமதி பெறவில்லை என்பதோடு மரியாதை கூட ஒரு வார்த்தை கூட கேட்டதில்லை. ஒன்றா இரண்டா, பொன்மலை பொழுது, கண் சிவந்தால் மண் சிவக்கும், இளைய நிலா, ஊர தெரிஞ்சுக்கிட்ட, பனிவிழும் மலர்வனம், வெள்ளைப்புறா ஒன்று, பூவே பூச்சூடவா, ஈரமான ரோஜாவே, நிலாவத்தான் கையில பிடிச்சேன், மௌன ராகம், இப்படி பல விஷயங்கள் இருக்கே அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சொல்லாமல் எடுத்துக்கொண்டதற்காக நான் இதுவரைக்கும் இவங்க யாரையுமே கடிந்து கொண்டதில்லை, காணும் இடங்களில் கேட்டதும் இல்லை. செல்வம் பொது உடைமை ஆகாத சமூகத்தில் அறிவாகாது பொது உடைமை ஆகிறதே என்று அகமழிந்தேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அகமழிவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஏன் என்ன கேட்காம செய்தீர்கள் என்று கேட்பது எனக்கு நாகரிகம் ஆகாது, ஆனால் என்னை ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு செய்வது அவர்களுடைய நாகரிகம் ஆகாதா என கேள்வியும் எழுப்பியிருக்காரு. இந்த ஒரு பதிவு தான் சோசியல் மீடியால இப்ப வைரலா ஆகிட்டு வருது. இதை பார்த்து நிறைய பேர் வந்து சொல்றது என்னன்னா, அவருடைய ஒப்பீனியன் வந்துட்டு சிம்பிள். அதாவது இந்த மாதிரி பயன்படுத்துவதற்காக அவர் கேள்வியெல்லாம் கேட்கல. அவர் வந்து சொல்றது என்னை கேட்டுட்டு பயன்படுத்தியிருந்தா நல்லதாச்சே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்படி கேட்கும்போது vairamuthu அவர்கள் சொல்றதும் ஒரு விதத்துல சரியா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பல ரசிகர்களுடைய அப்படி ஒரு கான்செப்டாகவும் இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. vairamuthu அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி அவர் வந்துட்டு இளையராஜா அவர்களுடைய வரிசையில வராரு அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் செய்யறாங்க. அதாவது நம்மளுடைய பொருள் ஒருத்தங்க எடுத்து பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு வழக்கு தொடர்றதோ எல்லாமே அது நம்மளுடைய அந்த பொருளுடைய ஓனர் சம்மந்தப்பட்டது. அதுக்காக அவங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் அதில் அடங்கியிருக்கு. அதனால் அதை பற்றி நம்ம யாருமே விமர்சனம் பண்ணுறதை தவிர்க்கலாம். அது அவங்க அவங்களுடைய ஓன் டிசிஷன்ல அவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க, நம்ம வந்து அதை விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படின்றது தான் என்னுடைய சைடில் இருந்து நம்ம சொல்றது. அதே மாதிரி இளையராஜா அவர்களாக இருக்கட்டும், vairamuthu அவர்களாக இருக்கட்டும், தனுஷ் அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவுக்கு வந்துட்டு கேஸ் போட்டதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் அதுவாக தான் இருந்திருக்கு. அவருடைய ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்து யூஸ் பண்ணதுனால தான். ஸோ இந்த விஷயமும் அப்படிதான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் vairamuthu அவர்கள் சொன்னது ஓரளவுக்கு கேட்கும்போது அவருடைய சைட்லேருந்து ஒரு நியாயமாக தான் இருக்குது. அதாவது ஏன் பண்ணீங்கன்னு அவர் கேட்கல, பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, இல்லை அனுமதி பெற்றிருக்கலாமே அப்படின்றது தான் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. இதில் பார்க்கும்போது அவருடைய விஷயம் கரெக்ட் தான் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Asianet News தமிழை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கங்க. Thank you.